Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 10th standard குடிமையியல் பாடத்தில் இருக்க எக்ஸாமுக்கு எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான 100 கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ 100 கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணிக்கலாம், படிக்கலைனாலும் 100 கொஸ்டின் வந்து தரவு பண்ணிக்கலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் தோன்றிய நாடு எது? ஆன்சர் அமெரிக்க ஐக்கிய நாடுகள். அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் தோன்றிய நாடு அமெரிக்க ஐக்கிய நாடு. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு 1946 டிசம்பர் 9ஆம் தேதி. அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக செயல்பட்டவர் யார்? Answer doctor Sachidananda Sinha. அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? Answer doctor Rajendra Prasad. துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர்கள் யார்? ஆன்சர் HC Mukherjee மற்றும் VT Krishnamachari. இந்திய அரசியலமைப்பின் வரைவு குழு தலைவர் யார்? Answer doctor BR Ambedkar. இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Answer doctor BR Ambedkar. இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் எது? ஆன்சர் 1949 நவம்பர் 26. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள் எது? ஆன்சர் 1950 ஜனவரி 26. இந்திய அரசியலமைப்பு எந்த நாட்டு பாணியில் வந்து எழுதப்பட்டது? ஆன்சர் இத்தாலி நாட்டு பாணியில். இந்திய அரசியலமைப்பு யாரால் வந்து கைப்பட எழுதப்பட்டது? ஆன்சர் பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடாவால் வந்து கைப்பட எழுதப்பட்டது இந்திய அரசியலமைப்பு. உலகத்திலேயே மிக பெரிய அரசியலமைப்பு கொண்ட நாடு எது? ஆன்சர் இந்திய அரசியலமைப்பு, இந்தியா. உலகிலேயே மிகச் சிறிய அரசியலமைப்பு கொண்ட நாடு வந்து அமெரிக்கா. இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் முகவுரை. முகவுரை ஒரு முறை மட்டும் திருத்தப்பட்டது. எந்த ஆண்டு ஏன் திருத்தப்பட்டதுன்னா 1976ஆம் ஆண்டு 42வது சீர்திருத்தத்தின்படி சமதர்மம், சமயச்சார்பின்மை, ஒருமைப்பாடு ஆகியவற்றை சேர்ப்பதற்காக திருத்தப்பட்டது. ஆண்டு 1976. குடியுரிமை சட்டம் உருவான ஆண்டு எது? ஆன்சர் 1955. குடியுரிமை சட்டப்பிரிவு எதிலிருந்து எதுவரை வந்து குறிப்பிடுதுன்னா குடியுரிமை பற்றி 5லிருந்து சட்டப்பிரிவு 11 வரை வந்து சொல்லுது. முக்கியமான சட்டப்பிரிவுகள். பிரிவு 14 எதை பற்றி சொல்லுதுன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம் பற்றி சொல்லுது. பிரிவு 17 தீண்டாமையை ஒழித்தல் பற்றி குறிப்பிடுது. பிரிவு 21A வந்து தொடக்க கல்வி பெறும் உரிமையை பற்றி சொல்லுது.
அடிப்படை உரிமையில் இருந்து சொத்துரிமை நீக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1978ஆம் ஆண்டு 44வது சீர்திருத்தத்தின்படி நீக்கப்பட்டது. சொத்துரிமை தற்போது எந்த பிரிவில் வைக்கப்பட்டது அப்படின்னா பிரிவு 12 307 ஒரு சட்ட உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது. Doctor BR Ambedkar எந்த சட்டப்பிரிவை இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என கூறுகிறார்? ஆன்சர் சட்டப்பிரிவு 32. சட்டத்திற்கு புறம்பாக ஒருவர் கைது செய்யப்படுவதிலிருந்து பாதுகாப்பது எது? ஆன்சர் ஆட்கொணர்வு நீதி பேராணை. அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரால் நிறுத்தி வைக்க முடியாத சட்டப்பிரிவு எது? ஆன்சர் 20 மற்றும் 21வது சட்டப்பிரிவு. அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் எந்த சட்டப்பிரிவிலிருந்து வரை சொல்லுது அப்படின்னா சட்டப்பிரிவு 36லிருந்து 51 வரை குறிப்பிடுது. எதை பற்றி சொல்லுதுன்னா அரசு நெறிமுறை கோட்பாடுகளை பற்றி சொல்லுது. டாக்டர் BR Ambedkar எதனை புதுமையான சிறப்பு அம்சம் என கூறினார்? ஆன்சர் அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளை. அடிப்படை கடமைகள் எந்த நாட்டில் இருந்து பெறப்பட்டன? ஆன்சர் சோவியத் ரஷ்யா நாட்டிடம் இருந்து பெறப்பட்டது அடிப்படை கடமைகள். 1976ஆம் ஆண்டு அடிப்படை கடமைகள் குறித்து ஆராய யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டது? ஆன்சர் சர்தார் ஸ்வரன் சிங் தலைமையில் அமைக்கப்பட்டது. அடிப்படை கடமை சேர்க்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1976 42வது சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது. 1969ஆம் ஆண்டு தமிழக அரசு யாருடைய தலைமையில் மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து ஆராய குழு அமைத்தது? ஆன்சர் PV Rajamannar தலைமையில். மத்திய மாநில உறவினை விசாரிக்க இந்திரா காந்தி 1983ஆம் ஆண்டு அமைத்த குழு எது? ஆன்சர் சர்க்காரியா குழு. முதலாவது மொழிக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1955. தமிழ் மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 2004. இந்தியாவில் செம்மொழியாக தமிழ் அறிவித்த முதல் மொழி தமிழ் மொழி. இந்தியாவில் மாநில அவசர நிலை முதலில் அறிவிக்கப்பட்ட மாநிலம் பஞ்சாப். 1951ஆம் ஆண்டு மாநில அவசர நிலை அறிவிக்கப்பட்டது. குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார்? ஆன்சர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி.
குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தை ஆண்டுக்கு எத்தனை முறை கூட்டுகிறார்? ஆன்சர் 2 முறை. குடியரசுத் தலைவரின் இல்லம் மற்றும் அலுவலகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் புதுடெல்லியில் ராஷ்டிரபதி பவன். முதல் இந்திய குடியரசுத் தலைவர் யார்? ஆன்சர் திரு ராஜேந்திர பிரசாத். எந்த மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் இல்லாமல் நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்ய முடியாது? ஆன்சர் நிதி மசோதாவை. இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன். குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவர் இல்லாத போது பதவி வகிப்பவர் யார்? ஆன்சர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. குடியரசுத் தலைவர் பதவி வகித்த ஒரே உச்சநீதிமன்ற நீதிபதி யார்? Answer M Hidayatullah. 1969ஆம் ஆண்டு இவர் ஒரு குடியரசுத் தலைவராக பதவி வகிச்சிருக்காரு. இவர் ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி. மூத்த அமைச்சர்களின் முறைசாரா அமைப்பு கேபினட் என அழைக்கப்படுது. மக்களவையை தலைமையேற்று நடத்துபவர் சபாநாயகர். நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டு கூட்டத்திற்கு தலைமை வகிப்பவர் யார்? ஆன்சர் சபாநாயகர். ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது சாதாரண மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? ஆன்சர் சபாநாயகருக்கு. தமிழகத்தில் இருந்து மாநிலங்களவைக்கு மொத்தம் எத்தனை பேர் தேர்வு செய்யப்படுறாங்கன்னா 18 பேர். தமிழகத்தில் இருந்து மக்களவைக்கு தேர்வு செய்யப்படுபவர்கள் மொத்தம் 39 பேர். ஜம்மு காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து வழங்க அரசியலமைப்பு ஏற்கப்பட்ட நாள் எது? ஆன்சர் 1957 நவம்பர் 17. ஜம்மு காஷ்மீரில் சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்ட ஆண்டு 2019. ஆங்கிலோ இந்தியன் வகுப்பினரில் இருந்து ஒரு உறுப்பினரை மாநில சட்டமன்றத்திற்கு நியமனம் செய்பவர் யார்? ஆன்சர் ஆளுநர். மாநில சட்டமன்றம் நடைபெறாத பொழுது ஆளுநர் அவசர சட்டம் பிறப்பிக்கலாம் என கூறும் பிரிவு எது? ஆன்சர் 213வது சட்டப்பிரிவு. தமிழகத்தில் சுதந்திரத்தின் போது முதலமைச்சராக இருந்தவர் யார்? ஆன்சர் OP Ramasamy. 1947லேருந்து 49 வரைக்கும் முதலமைச்சராக இருந்திருக்காரு. சுதந்திரத்திற்கு பிறகு நடைபெற்ற பொது தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சரானவர் யார்? ஆன்சர் ராஜகோபாலாச்சாரி. 1952லேருந்து 54 வரைக்கும் முதலமைச்சராக இருந்திருக்காரு. தமிழகத்தில் முதல் பெண் முதலமைச்சர் யார்? ஆன்சர் ஜானகி ராமச்சந்திரன். இவங்க 1988 முதலமைச்சராக இருந்திருக்காங்க ஒரு வருஷம். தமிழகத்தில் மக்களால் தேர்தல் நடத்தப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண் முதலமைச்சர் ஜெ. ஜெயலலிதா. தமிழகத்தில் சட்டமன்ற மேலவை நீக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1986.
இந்தியாவில் முதன் முதலில் உயர்நீதிமன்றம் கல்கத்தா, பம்பாய் மற்றும் சென்னையில் உருவான ஆண்டு எது? ஆன்சர் 1862. இந்தியாவின் முதன் முதலில் உயர்நீதிமன்றம் எங்கு தொடங்கப்பட்டது? ஆன்சர் கல்கத்தால. உலகிலேயே லண்டனுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய நீதிமன்றம் எது? ஆன்சர் சென்னை உயர்நீதிமன்றம். எந்த நீதிமன்றம் 7 வடகிழக்கு மாநிலங்களுக்கு ஒரே நீதிமன்றமாக செயல்படுகிறது? ஆன்சர் கவுகாத்தி உயர்நீதிமன்றம். 1986ஆம் ஆண்டு எங்கு இந்திய வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம் நிறுவப்பட்டது? ஆன்சர் புதுடெல்லியில். பஞ்சசீல கொள்கை ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு எது? ஆன்சர் 1954 ஏப்ரல் 28. பஞ்சசீலம் எந்த கொள்கை எந்த இரு நாடுகளுக்கிடையே ஒப்பந்தமானது? ஆன்சர் இந்தியா மற்றும் சீனாவிற்கிடையே. பஞ்சசீல கொள்கையை கொண்டு வந்தவர் யார்? ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. அணிசேனா இயக்கம் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? Answer V Krishna Menon. India Soviet ரஷ்யாவுடன் 20 ஆண்டு கால அமைதி நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பு ஒப்பந்தம் செய்த ஆண்டு 1971. இந்தியா தனது முதல் பூமிக்கடியிலான அணு சோதனை வெடிப்பு, அதாவது நிலத்தடி அணு வெடிப்பு திட்டத்தினை நிகழ்த்திய ஆண்டு எது? ஆன்சர் 1974ஆம் ஆண்டு. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் போர் நடைபெற்ற ஆண்டு 1962. சார்க் அமைப்பின் பேரிடர் மேலாண்மை மையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் புதுடெல்லியில். சார்க் அமைப்பின் மொத்த உறுப்பு நாடுகள் 8. உலகின் மிக பெரிய இரண்டாவது மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா. உலகின் மிக பெரிய மக்களாட்சி நாடு இந்தியா. இந்திய வெளியுறவு கொள்கை ஏற்றுக்கொண்டு வழிநடத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் மொத்தம் 51. ஒரு மோசமான அண்டை நாடு ஒரு துரதிருஷ்டம், அதுவே ஒரு நல்ல நாடாக அமையுமானால் அதைவிட ஆசிர்வாதம் வேறு இல்லை என்று கூறியவர் ஹெசாய்ட். நாம் ஒருவரை முற்றிலும் சார்ந்தோ அல்லது தனித்தோ இருக்க முடியாது, ஆனால் இவ்வுலகில் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்கிறோம் என கூறியவர் ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் வடமேற்கில் உள்ள அண்டை நாடுகள் எது அப்படின்னா பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான். இந்தியாவின் வடக்கில் அண்டை நாடுகள் சீனா, நேபாளம், பூடான். இந்தியாவின் கிழக்கில் உள்ள அண்டை நாடுகள் வங்காளதேசம். தூர கிழக்கில் உள்ள அண்டை நாடு மியான்மர்.
தென்கிழக்கில் உள்ள அண்டை நாடு எது அப்படின்னா இலங்கை. தென்மேற்கில் உள்ள அண்டை நாடு மாலத்தீவு. எந்த நாட்டிற்கு ஹீரட் மாகாணத்தின் உள்ள சல்மா அணையை கட்ட இந்தியா வந்து உதவி செய்தது? ஆன்சர் ஆப்கானிஸ்தான் நாட்டிற்கு. ஆப்கானிஸ்தான் நாட்டில் காந்தகார் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை கட்டிய நாடு இந்தியா. வங்காளதேசத்தின் சுதந்திரத்தை அங்கீகரித்த முதல் நாடு இந்தியா. அதாவது முந்தைய கிழக்கு பாகிஸ்தானான வங்காளதேசத்தின் சுதந்திரத்தினை முதன் முதலில் அங்கீகரித்த நாடு இந்தியா. இந்தியாவிற்கும் வங்காளதேசத்திற்கும் பொதுவானதாக இருக்கும் நதிகளின் எண்ணிக்கை 54. இடிமின்னல் நிலம் என அழைக்கப்படும் நாடு பூடான். பூடானில் டிஜிட்டல் நூலகம் அமைக்க உதவிய நாடு எது? ஆன்சர் வந்து இந்தியா. சீனாவில் துவங்கி வைக்கப்பட்ட ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பில் எந்த நாட்டிற்கு பார்வையாளர் தகுதியை வந்து வழங்கியுள்ளது? ஆன்சர் இந்தியாவிற்கு. சார்க் அமைப்பில் உள்ள எந்த நாட்டிற்கு பார்வையாளர் தகுதியை வழங்கியுள்ளது? ஆன்சர் சீனா. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே உள்ள எல்லைக்கோடு எது? ஆன்சர் மக்மஹான் எல்லைக்கோடு. இந்தியா தன் இரண்டாவது மிக நீளமான எல்லையை எந்த நாட்டோடு வந்து பகிர்ந்துள்ளது? ஆன்சர் மியான்மர் நாட்டோடு. பர்மா நாடு மியான்மர் என பெயர் மாற்றிய ஆண்டு 1989. இந்தியா தென்கிழக்கு ஆசியாவிற்கு செல்வதற்கான நுழைவு வாயில் எது? ஆன்சர் மியான்மர். இந்திய அரசியலமைப்பில் 8வது அட்டவணையில் சேர்த்துள்ள வெளிநாட்டு மொழி நேபாளம். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் இடையே சிம்லா ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு 1972. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் இடையே உள்ள எல்லைக்கோடு வந்து ராட்கிளிப் எல்லைக்கோடு என அழைக்கப்படுது. இந்தியாவையும் இலங்கையையும் பிரிப்பது பாக்சலர் சந்தி. இந்தியாவின் நாலந்தா பல்கலைக்கழக திட்டத்தில் எந்த நாடும் வந்து ஒரு பங்குதாரராக உள்ளது? ஆன்சர் இலங்கை. பிரிக்ஸ் அமைப்பின் தலைமையகம் எங்கு வந்து அமைந்துள்ளது? ஆன்சர் சீனாவின் ஷாங்காய் பகுதியில் வந்து அமைந்துள்ளது. பிரிக்ஸ் என்ற சொல்லை உருவாக்கியவர் ஜிம் ஓ நோயில். இந்த வீடியோவில் வந்து 10th ஸ்டாண்டர்டில் குடிமையியலில் இருக்க முக்கியமான கொஸ்டின் 100 கொஸ்டின் தான் வந்து பார்த்தோம். தேர்வுக்கு எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின்லாம் 100 கொஸ்டின். இன்றைக்கி 10th standard குடிமையியலில் இருக்கிறத வந்து பார்த்தாச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லேயும் நம்ம முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். எக்ஸாம் நாள் கம்மியாக இருக்கனால இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வீடியோ நம்ம தொடர்ந்து போட போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம் லெசன் வைஸாக எல்லா சப்ஜெக்ட்டுக்குரியது. ஸோ அந்த வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணுறவங்க செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணக்கு thank you.